Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி கொலு 2025 அமைத்து வழிபடுவதற்கான நல்ல நேரம். அம்மன் வழிபாடுகளில் மிகவும் சிறப்புக்குரியது நவராத்திரி வழிபாடாகும். வருடத்திற்கு 4 நவராத்திரிகள் கொண்டாடப்பட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதா நவராத்திரியே அதிகமானவர்கள் கொண்டாடுவது வழக்கம். இது முப்பெரும் தேவியர்களின் அருளையும் அவர்களுக்குள் அடக்கமான முப்பெரும் தேவர்களின் அருளையும் பெறுவதற்குரிய சிறப்பான காலம் என்பதால் நவராத்திரி விழா மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுகிறது. நவராத்திரி என்பது அம்பிகை வழிபாட்டுக்குரிய மிக முக்கியமான காலமாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையை விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்வில் இருக்கும் தீமைகள், துன்பங்கள் அனைத்தும் விலகி அம்பிகையின் அருளால் அதிகம் நன்மைகள் நடைபெறும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் முதல் 3 நாட்கள் அம்பிகையை துர்க்கையாகவும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியாகவும், கடைசி 3 நாட்கள் கலைமகளாகவும் பாவித்து வழிபடுவது வழக்கம். இதனால் முப்பெரும் தேவியர்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு நவராத்திரி செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையுடன் நிறைவடைகிறது. அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி விழா கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரி வழிபாட்டினை 4 விதமாக மேற்கொள்ளலாம். கொலு அமைத்து, கலசம் அமைத்து, படம் வைத்து, அகண்ட தீபம் ஏற்றி வைத்து என 4 முறையில் கொண்டாட முடியும். நவராத்திரி கொலு அமைப்பவர்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் கொலு வைக்க வேண்டும்? 4இல் எந்த முறைகளில் மேற்கொண்டாலும் நவராத்திரி வழிபாட்டினை எந்த நேரத்தில் துவங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கொலு வைத்து நவராத்திரி கொண்டாடுபவர்கள் சிலர் முந்தைய நாளான மகாலய அமாவாசை நாளிலேயே கொலு பொம்மைகளை அடுக்கி துவங்கி விடுவார்கள். இன்னும் சிலர் நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து 3 நாட்களுக்கு முன்பே அடுக்க துவங்கி விடுவார்கள். கொலு பொம்மைகள் அடுக்க நல்ல நேரம் செப்டம்பர் 21ஆம் தேதி காலை 6 முதல் 11:50 வரை. அன்றைய தினம் காலையிலேயே பொம்மைகளை அடுக்கி முடித்துவிட்டால் பொம்மைகள் அடுக்கி முடித்து அதே நேரத்தில் வழிபாட்டினை துவக்கலாம். கொலு பொம்மைகளை மேலே சொன்ன நேரத்திற்குள் அடுக்க முடியாது என்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் பூஜை செய்து நவராத்திரி வழிபாட்டினை துவக்கி கொள்ளலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருவதால் அதிகமான வேலை இருக்கும். கொலு பொம்மைகளை அடுக்க முடியாது என்பவர்களும் செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் பொம்மைகளை அடுக்க வேண்டாம் என நினைப்பவர்களும் செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை, காலை 9 மணி முதல் காலை 10:20 மணி வரை ஆகிய நேரங்களில் கொலு பொம்மைகளை அடுக்கி வழிபாட்டினை துவக்கி கொள்ளலாம். இந்த நேரத்தில் வழிபாட்டினை துவக்க முடியவில்லை என்றால் நவராத்திரி முதல் நாள் வழிபாட்டுடன் சேர்த்து மாலை 6 மணிக்கு பிறகு வழிபாட்டினை துவங்கி கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.